என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்தச் செய்கவே.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ. உருக்கிய மூதூற்றெடுத்தே உடம்பு உயிரோடுளமும் ஒளிமயமே ஆக்குரமே உணர்ச்சி அருளாயோ. கருக்கருதா தனி வடிவோய் நின்னை என்னோட்கலந்தே கங்குல் பகல் இன்றி என்றும் கழித்திடச் செய்யாயோ. செருக்கரு
புதுச்சேரியில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் தை மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டும் புதுச்சேரி அதிமுக நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார் 66வது பிறந்தநாளை முன்னிட்டும் இன்று ஜனவரி 14, 2025 செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணி அளவில் சாரம் மார்க்கெட் லெனின் வீதி சந்திப்பில் அன்னதானம் நடைபெற்றது. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி என்ற மகாமந்திரம் கூறி சங்க தலைவர் வள்ளலார் டாக்டர் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் கூறுகையில், 6ஆம் ஆண்டாக 3வது மாதமாக தை மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு நடைபெறும் இந்த அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகன் உடையார், ஜி அன்பானந்தம் லாஸ்பேட்டை, ராஜ்பவன் ரவி பாண்டுரங்கம், சிவாலய இளங்கோவன், தியாகிமகன் புருஷோத்தமன், கொசப்பாளையம் ராஜேஷ், விஜயராஜ், RGM Shanmugam, G Tamilselvam, தயவு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி, தயவு வழக்கறிஞர் ஆறுமுகம், தயவு சிவமுருகன், தயவு ஆட்டோ முருகன், தயவு காவல்துறை சங்கரன், கேட்டரிங் ஜெயந்தி, MGR Siva, Raja snacks Ayyappan, Prakash, Patharkumar, Seenu, Sekar Iyer, Sujith என்கிற செந்தில் முருகன், புகழ் என்கிற ராமலிங்கம், ஆசாரி தியாகராஜன், முரளிராஜ், சங்கர் உடையார், கோவிந்தன் உடையார், செய்தி தொடர்பாளர் மக்கள் மொழி மீடியா சரவணன், காலாப்பட்டு வெங்கடேசன், உருளையன்பேட்டை முத்துசாமி மற்றும் பலர் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். நடைபெற்ற அன்னதானத்திற்கான ஏற்பாட்டினை வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
தாங்க முடியாது கண்டு கொள்வாய் நீயே என் கருத்தின் வண்ணமரசே. திரை கடந்த குருமணியே சிவஞான மணியே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே.
சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. உன்புடை நான் பிறர் போலே உடுக்க விழைந்தேனோ, உண்ண விழைந்தேனோ, வேறுடைமை விழைந்தேனோ, அன்புடையாய் என்றனை நீ அணைந்திடவே விழைந்தேன். அந்தோ என் ஆசை வெள்ளம் அணை கடந்தது அரசே. என்புடை வந்து அணைக என இயம்புகின்றேன் உலகோர். என் சொலினும் சொல்லுக என் இலச்சையெல்லாம் ஒழித்தேன். தென்புடையோர் முகம் நோக்கி திருப்பொது நிற்கின்றோய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. இறந்திறந்தே இழைத்ததெல்லாம் போதும் இந்த உடம்பே. இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்தென் புறந்தழுவி அகம் புணர்ந்தே கலந்து கொண்டென் நாளும் பூரணமாம் சிவபோகம் பொங்கியிட விழைந்தேன். பிறந்திறந்து பொய்கதியை பெற நினைந்து ஏமாந்த பேதையர் போல் எனை நினையேல் பெரிய திரு கதவம்.